ஹாய் காய்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இது வந்து ஒரு TIPS வீடியோ தான். படிக்கும்போது போர் அடிக்குது இல்லை தூக்கம் வருதுன்றதுக்காக நான் ஃபாலோ பண்ணுற டிப்ஸை தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஃபர்ஸ்ட் டிப் என்னென்னா, உங்களுக்கு வந்து நிறைய கண்டென்ட் இருக்குது, அதை எல்லாத்தையும் கட் ஷார்ட் பண்ணி என்ன பண்ணுங்கன்னா உங்கள் புக்கில் சைடில் எழுதி வைங்க. அது வந்து உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் ஆல்சோ நியூ பாயிண்ட்டையும் அதில் ஆட் அப் ஆன் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் வந்து பெரிய கண்டென்ட்டாக படிக்காமல் ரொம்ப நாளுக்கு அப்புறம் படிச்சிங்கன்னா அந்த குட்டி கண்டென்ட்டை ரீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பெரிய கண்டென்ட்டை ஒரு தடவை சும்மா ஃபாஸ்ட்டாக ரீட் பண்ணால் போதும், உங்களுக்கு மைண்டில் நிற்கும். இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் டிப்பு. செகண்ட் டிப் என்ன அப்படின்னா, எப்போவுமே ஒரு ஃப்ளாஸ்க்கு ஒரு டம்ளர் வச்சுக்கோங்க. அதில் வந்து டிஃப்ரெண்ட் ஸ்பைசஸ் இன்ஃப்யூஸ் பண்ணி குடிக்க ட்ரை பண்ணுங்கள். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு ஹைட்ரேட்டடாகவும் இருக்கும், தூக்கமும் வராது. அடுத்த டிப்பு, தேர்ட் டிப் என்னென்னா, நடந்துட்டு படிங்க. நடந்துட்டு படிக்கும்போது உங்களுக்கு வந்து மேக்ஸிமம் தூக்கம் வராது. அதுக்கடுத்த ஃபோர்த் டிப் என்னென்னா, குளிங்க. குளிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் ஆகும். ஸோ தூக்கம் வந்து மேக்ஸிமம் வராது. அப்புறம் வந்து இன்சுலேட்டட் ஃப்ளாஸ்க்கு இல்லைனா டம்ளர் யூஸ் பண்ணுங்கள். ஸோ காஃபி இந்த மாதிரி பெவரேஜ் யூஸ் பண்ணிங்கன்னா ஓகேவாக இருக்கும். அப்புறம் வந்து க்ளோவ் யூஸ் பண்ணுங்கள், அது வந்து தூக்கத்தை கண்ட்ரோல் பண்ணும்.